ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராகுல் டிராவிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 6 பால் மட்டும்தான் சூரியவன்ஷியை வந்து பார்த்துருக்காரு. உடனே ஓகே சொல்லிட்டு அந்த பையனை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் வந்து தேர்வு பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் இப்போ வந்து virat kohli, rohit sharma இந்த பையனை வந்து விட்டுறவே கூடாது, SEHWAGகெல்லாம் தாண்டி ஒரு பயமே இல்லாமல் இந்த பையன் வந்து ஆடிட்டு இருக்கான். ஸோ ஃப்யூச்சரில் இந்திய அணிக்கு கண்டிப்பாக இவன் வந்து தேவைப்படுவான். முடிஞ்சால் நம்ம வந்து T20 world கப்லேயே இந்த பையனை வந்து ஆட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma கிட்ட virat kohli வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ராகுல் டிராவிட் வந்து எப்படி இந்த பையனை வந்து தேர்வு பண்ணார், ஒரு 6 பால் அப்படி என்னத்தை அவர் வந்து எப்படி செலக்ட் பண்ணார் அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்துருவோம். குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் தான் சூரியவன்ஷி வெளியே தெரிய ஆரம்பித்தார். IPLல ஒரு பிளேயர் வந்து பெரிய ஒரு ரெக்கார்டு பண்ணுறாரு அப்படின்னா உலகம் முழுக்க அவர் வந்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் ராஜஸ்தான் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் ஃபஸ்ட்டு அந்த குஜராத் அணி 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்புக்கு 209 ரன்களை குவிச்சிருப்பாங்க. டார்கெட்டு 210. ஆனால் அந்த டார்கெட்டை ராஜஸ்தான் வந்து வெறும் 15.5 ஓவர்லேயே வந்து சேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் வந்து 2 விக்கெட் மட்டும்தான் வந்து போயிருக்கும். 8 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு 16 ஓவர்லேயே 210 டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வைபவ் சூரியவன்ஷி தான். 35 பந்தில் வந்து செஞ்சுரி போட்டிருக்காரு. இதன் மூலமாக IPLல ரொம்ப கம்மியான பந்தில் செஞ்சுரி அடித்த இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை சூரியவன்ஷி வந்து பண்ணியிருக்காரு. ஒரு வெளிநாட்டு வீரர் ஓவராலாக எடுத்துக்கிட்டோன்னா கிறிஸ்கெயில் வந்து 30 பந்தில் செஞ்சுரி அடித்தார். கிறிஸ்கெயிலுக்கு அடுத்ததாக சூரியவன்ஷி 35 பந்தில் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், இந்த டாப் 5 லிஸ்ட்டில் நமக்கு வந்து டிரேவிஸ் ஹெட் இருக்கார், அதுமாதிரி யூசப் பதான் இருக்கார், கிறிஸ்கெயில் இருக்கார். இவங்கெல்லாம் வந்து இந்தியன் டீமுக்காக இல்லைனா இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் அவங்களுடைய சொந்த அணிக்காக ஆடி இவங்கெல்லாம் IPLல இந்தளவுக்கு வந்து ப்ராப்ளம் அடைஞ்சாங்க. பட் சூரியவன்ஷி சின்ன பையன், 14 வயசு ஆகுது. இந்த வயசில் 35 பந்தில் வந்து அவர் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு அப்படின்னா மொத்த உலகமே ஆடி போயிருக்காங்க. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷியை பற்றி வந்து தேடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பையனை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து 13 வயசுலேயே பார்த்தீங்கன்னா 1.1 கோடிக்கு வந்து வாங்கினாங்க. அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து இது சம்மந்தமாக என்ன சொல்கிறாங்கன்னா, 2008லேருந்தே இளம் வீரர்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், இளம் வீரர்களை தயார் பண்ணி இந்திய அணிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்து இருக்குது. அண்டர்-19 போட்டியில் இந்திய அணிக்காக சூரியவன்ஷி வந்து ஆடியிருந்தார். அதேமாதிரி பீகார் அணிக்காக ரஞ்சி டிராஃபிலே வந்து அவர் அறிமுகமாயிருந்தார். அதனால் வந்து பீகார் மாநில கிரிக்கெட் சங்கத்துக்கு நிர்வாகிகள்கிட்ட நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி தான் சூரியவன்ஷியை வந்து அழைச்சிட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் வச்சோம், ஒரு ட்ரையல் பண்ணி பார்த்தோம். அந்த ட்ரையலில் வந்து ராகுல் டிராவிட், ஜூபின் ஃபரூசா, விக்ரம் ரத்தோர் இவங்களாம் வந்து இருந்தாங்க. ஒரு ஓவர் அவருடைய பேட்டிங் டெக்னிக்கை நாங்கள் வந்து பார்த்தோம். அந்த பையன்கிட்ட திறமை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பையனை வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து IPL mega ஏலத்துக்கு பிறகு ஒரு 3 மாதம் அவருக்கு வந்து சிறப்பு ப்ராக்டிஸ் வந்து பண்ணோம். அதேமாதிரி அவங்களுடைய பெற்றோர்கிட்டே நாங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணோம். அதேமாதிரி இவர் வந்து என்னதான் டெக்னிக்கு திறமை இருந்தாலுமே சூரியவன்ஷி வந்து ஒரு சின்ன பையன், ஒரு இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்காரு. அதுவும் எங்கள் மைண்டில் வந்து இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம். அதற்கான ரிசல்ட் இப்போ வந்து தெரியுது. இனிமேல் அடுத்து வரப்போகிற சீசனில் இவர் வந்து யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சூரியவன்ஷியை வந்து செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து virat kohli rohit sharma கிட்ட வந்து பேசியிருக்காரு, இந்த பையனை வந்து விட்டுறக்கூடாது, ஏன்னா இந்தியன் டீமில் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு அக்ரஸிவான ஓப்பனர், ஒரு கிறிஸ் கெயில் மாதிரி ஒரு ஓப்பனர் இந்தியன் டீமுக்கு வந்து கிடச்சா நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் என்ன ரோலை இப்போ இந்தியன் டீமில் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதே ரோலை கண்டிப்பாக இந்த பையன் வந்து பண்ணுவான். இந்த பையனை நம்ம வந்து விட்டுறக்கூடாது ROHIT, கண்டிப்பாக இந்த பையனை வந்து வாட்ச் பண்ணணும். நீங்களும் வந்து கம்பீர்கிட்ட வந்து பேசுங்க. இந்த பையனோட நம்ம பேட்டிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து பார்ப்போம். கண்டினியூஸாக இந்த பையன் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடினா அப்படின்னா இந்த பையனுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். 2026இல் நடக்க போகிற T20 world கப்புக்கு இந்த பையன் வந்து செலக்ட் பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிறது இந்த பையனோட அடுத்தடுத்த பர்ஃபார்மன்ஸாக நம்ம வந்து பார்ப்போம். இந்த பையன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி virat kohli rohit sharma கிட்ட வந்து பேசியிருக்காரு. நன்றி.